CHAMPIONS TROPHY CRICKET இறுதிப் போட்டியில் india pakistan அணிகள் மோதின. பரம எதிரியான இரு அணிகள் இறுதிப் போட்டியில் மோதுவதால் உலகம் முழுவதும் யார் வெல்வார்கள் என எதிர்பார்ப்பு எகிறியிருந்தது. லண்டன் ஓவல் மைதானத்தில் டாஸ் வென்ற india முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய pakistan 50 ஓவர்களின் முடிவில் 338 ரன்கள் குவித்தது. பாகிஸ்தானின் ஃபஹர் சமான் சதம் விளாசினார். இதையடுத்து 339 ரன்கள் என்ற இலக்கோடு களமிறங்கிய india தொடக்கத்திலேயே விக்கெட்டுகளை இழந்தது. தவான், ரோஹித், kohli, யுவராஜ், தோனி என முன்னணி வீரர்கள் இந்திய அணி 50 ரன்கள் குவிப்பதற்குள் ஆட்டமிழந்தனர். ஒருபுறம் விக்கெட்டுகள் சரிய ஹர்திக் பாண்டியா அதிரடியாக விளையாடி 43 பந்துகளில் 76 ரன்கள் குவித்தார். இதில் 4 பவுண்டரிகள், 6 சிக்சர்கள் அடங்கும். இறுதியில் இந்திய அணி 30.3 ஓவர்கள் முடிவில் 158 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. 180 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியாவை வீழ்த்தி முதல் முறையாக champions trophy கோப்பையை கைப்பற்றியுள்ளது pakistan. இந்த வெற்றி குறித்து பேசியுள்ள அந்த அணியின் கேப்டன் சர்ஃப்ராஸ், இது ஒரு நாள் இரு நாள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய வெற்றி அல்ல. pakistan கிரிக்கெட் வரலாற்றில் நீண்ட நெடிய நாட்களுக்கு இந்த வெற்றி நினைவில் நிற்க வேண்டிய ஒன்று. நீண்ட நாட்களாக துபாயை சொந்த கிரவுண்டாக கொண்டு விளையாடி வருகிறோம். இப்போது நாங்கள் சாம்பியன். இந்த வெற்றி pakistan கிரிக்கெட்டுக்கு பெரும் உற்சாகத்தை கொடுக்கும். இனியாவது மற்ற நாடுகள் பாகிஸ்தானுக்கு வந்து எங்களுடன் கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்றார் உருக்கமாக. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.